ஸ்பர்ஜன் அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி லண்டன் மாநகரத்தில் பிரசங்கித்த தேவ செய்தி. தலைப்பு: பலவீனமான பரிசுத்தவான்களுக்கு இனிமையான ஆறுதல். அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். மத்தேயு பன்னிரெண்டு இருபது. புகழானது பெரும்பாலும் தைரியமானவர்களையும் வலிமையானவர்களையும் போற்றுகிறது. சீசர், லூத்தர், ஜான் நாக்ஸ் போன்றவர்களை போற்றுகிறது. ஆனால் மென்மையானவர்களை மெலங்கந்தன், ரூதர்ஃபோர்ட் போன்ற பரிசுத்தவான்களை புறக்கணிக்கிறது. இதுபோல் மென்மையான இயேசு அவருடைய ராஜ்யம் வல்லமையால் அல்ல, அன்பால் ஆனது என்பதால் உலகத்தால் புறக்கணிக்கப்படுகிறார். இந்த மத்தேயு பன்னிரெண்டு இருபதாவதின் பின்னணி என்னவென்றால், ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றும் இயேசு பலவீனர்களையும் உடைந்தவர்களையும் மென்மையாக நடத்துகிறார். அவருடைய ஊழியம் காயப்படுத்துவதற்கு அல்ல, குணப்படுத்துவதற்கு. இன்று பலவீனமானவர்கள் மதிப்பற்றவர்கள், அருவருப்பானவர்கள் என்று தங்களை உணர்பவர்களுக்கு இயேசு அளிக்கும் ஆறுதலையும் அவருடைய கிருபையால் வெற்றியை உறுதிப்படுத்துவதையும் நாம் ஆராய்வோம். மூன்று முக்கிய பகுதிகளாக இதை நாம் பார்ப்போம். ஒன்று, மனித பலவீனம். இரண்டு, தெய்வீக இரக்கம். மூன்று, உறுதியான வெற்றி. மனித பலவீனம். இயேசு நொறுங்கிய நாணல் மற்றும் புகையும் திரி என்று குறிப்பிடப்படும் பலவீனமான, மதிப்பற்ற, அருவருப்பானவர்களை இங்கு குறிப்பிட்டு பேசுகிறார். பலவீனமானவை. நொறுங்கிய நாணல் மிகவும் பலவீனமானது. ஒரு காற்று அல்லது கால் தொடுவதால் உடைந்துவிடும். புகையும் திரி ஒரு மங்கலான விளக்கு காற்றால் அணையக்கூடியது.
பலர் நொறுங்கிய நாணல் போல் உணர்கிறார்கள். ஆவிக்குரிய பலவீனத்தால், சோதனையால் அல்லது பலவிதமான சோதனைகளில் மூழ்கியவர்களாக காணப்படுகிறார்கள். சிலர் புகையும் திரி போல பாவத்தால் அல்லது அலட்சியத்தால் மங்கிய விசுவாசிகளாக இருக்கிறார்கள். இயேசு பலவீனமானவர்களை இகழவில்லை. நீங்கள் ஜெபம் செய்யவோ விசுவாசிக்கவோ பணி செய்யவோ முடியவில்லை என்று உணர்ந்தால் இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு நொறுங்கிய நாணலை நான் உடைக்க மாட்டேன், புகையும் மங்கி எரிகிற திரியை நான் அணைக்க மாட்டேன். நொறுங்கிய நாணல் இசைக்கவோ ஆதரவுக்கோ பயனற்றது. புகையும் திரி ஒளியளிக்க முடியாது. இவை உலகால் புறக்கணிக்கப்படுகின்றன. பலர் தங்களை மதிப்பற்றவர்களாக உணர்கிறார்கள். தேவாலயத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பு செய்ய முடியாதவர்கள். நான் ஒரு மிஷனரியாகவோ பிரசங்கியாகவோ இல்லை, நான் எதற்கு உதவுவேன் என்று நினைக்கலாம். இயேசு உங்களை உங்கள் செயல்களுக்காக அல்ல, உங்களை அவருடைய அவருடையவர்களுக்காக கருதுவதால் மதிக்கிறார். பிள்ளைகளை வளர்க்கும் தாய், உழைக்கும் தொழிலாளி, அமைதியாக ஜெபிக்கும் விசுவாசி ஆகியோர் மிகப்பெரிய பரிசுத்தவானைப் போலவே கடவுளை மகிமைப்படுத்துகிறார்கள். நொறுங்கிய நாணல் இசையை கெடுக்கிறது. புகையும் திரி விரும்பத்தக்கதாக நாற்றை நாற்றத்தை வெளியிடுகிறது. இரண்டும் எரிச்சலூட்டுபவை. சிலர் தங்கள் பாவங்களால், இரகசிய பாவங்கள் அல்லது நற்பண்புகள் இழந்து போனவர்களாக கடவுளுக்கு அருவருப்பானவர்களாக உணர்கிறார்கள். தேவாலயத்தில் நிற்க தகுதியற்றவர்களாக உணரலாம். இயேசு உங்களை கண்டிக்கவில்லை. உடைந்தவர்களுக்கு போய் இனி பாவம் செய்யாதே, யோவான் எட்டு பதினொன்று என்று கூறுகிறார். உங்கள் இதயம் பலவீனமானதாக இருந்தாலும் அவருக்கு அது விலை மதிப்பற்றது. அவர் உங்களை வெளியேற்ற மாட்டார். நம்முடைய பலவீனம் இருந்த போதிலும் இயேசு நம்மை நிராகரிக்கவில்லை. அவருடைய இரக்கம் நம்முடைய பலவீனத்தில் நம்மை எவ்வாறு சந்திக்கிறது என்பதை பார்ப்போம். இரண்டாவதாக தெய்வீக இரக்கம். இயேசு நொறுங்கிய நாணல் மற்றும் புகையும் திரியை மட்டும் காப்பாற்றுவதோடு நிற்கவில்லை, அவற்றை மென்மையாக மீட்டெடுத்து வலுப்படுத்துகிறார்.
இயேசு செய்யாதவைகள் என்னவென்று பார்த்தால், பாவ உணர்வால் தாக்கப்பட்டவர்களுக்கு, குற்ற உணர்ச்சியால் அடிக்கப்படுவதாக உணர்வுகளுக்கு இயேசு உங்களை நசுக்க மாட்டேன் என்று வாக்குறுதி அளிக்கிறார். குற்ற உணர்வு உங்களை அவருடைய பாதங்களுக்கு அழைத்துச் செல்ல வேண்டுமே தவிர நம்பிக்கையற்ற தன்மைக்கு இட்டுச் செல்லக்கூடாது. பின்னோக்கி சென்றவர்களுக்கு, ஆவிக்குரிய நெருப்பை இழந்தவர்களுக்கு இயேசு உங்களுடைய மங்கலான தீப்பொறியை அணைக்க மாட்டார். பின்னோக்கி சென்ற மனிதர்களே, திரும்பி வாருங்கள் என்று ஏரா எரேமியா மூன்று இருபத்தி ரெண்டில் அழைக்கிறார். பின்வாங்கினவர்களை பார்த்து அவர் விதமாக அழைக்கிறதை பார்க்கிறோம். ஒரு மங்கலான தீப்பொறியை மென்மையாக ஊதி உயிர்ப்பிக்கவும் ஒருவரைப் போல உயிர்ப்பிக்கும் ஒருவரைப் போல இயேசு உங்கள் விசுவாசத்தை மென்மையாக வளர்க்கிறார். இயேசு என்ன செய்வார்? அவர் மீட்டெடுத்து வலுப்படுத்துவார். இயேசு நொறுங்கிய நாணலை மட்டும் காப்பாற்றுவதோடு நிற்கவில்லை, அதை நதிகளின் ஓரத்தில் நடுகிறார், பயனுள்ள மரமாக்குகிறார். சங்கீதம் ஒன்று மூன்றில் புகையும் திரியை அணைப்பதில்லை, அதை ஒரு பெரிய தீப்பிழம்பாக மாற்றுகிறார். உதாரணமாக மரியா மகதலேனா ஒரு காலத்தில் உடைந்தவள் இப்பொழுது பரலோகத்தில் இனிமையாக பாடுகிறாள். சிலுவையில் மரணித்த திருடன் நொறுங்கிய நாணல், வலது பக்கத்தில் மனம் திரும்பின அந்த திருடனை நாம் பார்க்கும் பொழுது இப்பொழுது தேவனை என்றென்றும் பரலோகத்தில் துதித்து கொண்டிருக்கிறான். உங்கள் பலவீனம் தேவனின் மகிமைக்கு ஒரு பாத்திரமாக மாறும். உங்கள் விசுவாசம் எவ்வளவு சிறியதாக இருந்தாலும், உங்கள் பாவம் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும், இயேசு உங்களை முழுமையாக்குவதற்கு உறுதியளிக்கிறார். அவர் உங்களை வளர்க்கவும் பேணவும் செய்வார். ஏசாயா எபேசியர் ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது. இயேசுவின் இரக்கத்தால் பலவீனமானவர்கள் பாதுகாப்பாகவும் உறுதியாகவும் இருக்கிறார்கள். இது எவ்வாறு உறுதியான வெற்றிக்கு இட்டுச் செல்லுகிறது என்பதை பார்ப்போம். இயேசு ஒவ்வொரு பலவீனமான பரிசுத்தவானும் அவருடைய கிருபையால் வெற்றி பெறுவார் என்பதை உறுதி செய்கிறார். பாவம், மரணம், சாத்தான் ஆகியவற்றை மேற்கொள்கிறார்.
பலவீனமானவர்களின் பாதுகாப்பை குறித்து நாம் பார்ப்போம். கிறிஸ்துவில் சமமான ஒரு நிலை. மிகவும் பலவீனமான விசுவாசி மிகப்பெரிய பரிசுத்தவானைப் போலவே தேர்ந்தெடுக்கப்பட்டவர், தெரிந்து கொள்ளப்பட்டவர், மீட்கப்பட்டவர், நீதிமானாக்கப்பட்டவர், குமாரனாக தத்தெடுக்கப்பட்டவர். ஒரு பெற்றோர் தங்கள் சிறிய பலவீனமான குழந்தையை வலிமையான குழந்தையைப் போலவே நேசிக்கிறார்கள். அதுபோலவே தேவன் கிரேட் ஹார்ட் அல்லது லிட்டில் ஃபெய்த், கொஞ்சம் விசுவாசம் ஆகியோரை ஒரே மாதிரி நேசிக்கிறார். மிகப்பெரிய விசாலமான இருதயம் உள்ளவர்களாக இருந்தாலும் கொஞ்சம் விசுவாசம் இருந்தாலும் அவர் ஒரே மாதிரியாகவே நேசிக்கிறார். உங்கள் மீட்புக்கு இயேசுவின் விலையுயர்ந்த இரத்தம் போதுமானது. தேவன் அதை சிந்தியிருக்கிறார். பவுல் அல்லது பேதுருவுக்கு இந்த இயேசுவின் இரத்தம் எப்படி போதுமானதாக இருந்ததோ அப்படி தேவனுடைய ஒவ்வொரு பிள்ளைக்கும் அது போதுமானதாகவே இருக்கிறது. ஒருவரும் இழக்கப்பட மாட்டார். ஏனெனில் கிறிஸ்துவின் கனம் மரியாதை அவர்களை காப்பாற்றுவதை பொறுத்தது. இது அவர்களுடைய திறமையை பொறுத்தல்ல. பலவீனமானவர்களின் தாக்கம் ஒரு அடக்கமான தாயின் ஜெபம் வில்லியம் கேரி போன்ற மிஷினரி மகனுக்கு வழிவகுக்கின்றன. ஒரு சிறிய விசுவாச தீப்பொறி ஒரு தேசத்தை புதுப்பிக்கும். உங்கள் சிறிய விசுவாச செயல்கள், ஜெபம், அடக்கமாக தேவனுக்கென்று செய்வது, பணி செய்வது, மற்றவர்களை நேசிப்பது நித்திய தாக்கத்தை ஏற்படுத்தும். தேவன் பலவீனமானவர்களை பயன்படுத்தி வல்லமையுள்ளவர்களை அழிக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தி ஏழில் வாசிக்கிறோம். உறுதியான வெற்றியை தேவன் கொடுக்கிறார். இயேசு நியாயத்தை வெற்றிக்கு அனுப்புவார். ஒவ்வொரு பரிசுத்தவானும் வெற்றி பெறுவார் என்பதை உறுதி செய்கிறார். முடவர், குருடர், பலவீனமானவர்கள் சீயோனுக்கு பாடலுடன் வருவார்கள் என்று ஏசாயா முப்பத்தி ஐந்து ஆறில் எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார் பாருங்கள். அப்பொழுது முடவன் மானை போல் குதிப்பான், ஊமையன் நாவு கெம்பீரிக்கும், வனாந்தரத்திலே தண்ணீர்களும் கடுவெளியிலே ஆறுகளும் பாய்ந்தோடும். வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலம் நீரூற்றுகளாகும். வலு சர்ப்பங்கள் தாபரித்து கிடந்த இடங்களில் புல்லும் கொறுக்கையும் நாணலும் உண்டாகும் என்று ஏழாவது வசனத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். ஒரு போர் வீரன் வெற்றியின் மடியில் மரிப்பது போல ஒவ்வொரு விசுவாசியும் பரலோக கரையில் நின்று நம்மை நேசித்தவரால் வெற்றி பெறுகிறோம் என்று சொல்லுகிறார். ரோமர் எட்டு முப்பத்தி ஏழு, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோமே. நீங்கள் வயதானவராகவோ பலவீனமாகவோ நடுத்தர வயதில் சோர்வாகவோ இளைஞனாகவோ தவறியவராகவோ இருந்தாலும் இயேசு உங்கள் வெற்றியை உறுதி செய்கிறார். உங்கள் பலவீனம் உங்களை தகுதியற்றவராக்காது. அவருடைய வலிமை உங்கள் வெற்றியை உறுதிப்படுத்துகிறது. பலவீனமானவர்களுக்கு இயேசுவின் உடைக்காத அணைக்காத வாக்குறுதியில் ஓய்வெடுக்கலாம். உங்கள் பலவீனத்தை ஜெபத்தின் மூலம் அவரிடத்தில் கொண்டு வாருங்கள். இன்று கிறிஸ்துவிடம் ஒருவேளை நீங்கள் பின்னோக்கி சென்றவர்களாக இருப்பீர்களானால், பின் வாங்கியவர்களாக இருப்பீர்களானால் திரும்புங்கள். அவருடைய கரங்கள் விரிந்திருக்கின்றன. உங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு அவரிடத்தில் இரக்கத்தை கேட்டு அவர் கொடுப்பார் என்று நம்புங்கள். இளையவர்களும் முதியவர்களும் நீங்கள் இருக்கும் இடத்தில் தேவனுக்கு தே சேவை செய்யுங்கள், பணி செய்யுங்கள். சிறிய அல்லது பெரிய வழிகளில் உங்கள் வாழ்க்கை எவ்வளவு பலவீனமாக இருந்தாலும் அவரை மகிமைப்படுத்துகிறது. இயேசு உங்களை உங்கள் வலிமைக்காக அல்ல, அவருடைய அன்புக்காக மதிக்கிறார் என்று நம்புங்கள். அவருக்காக வாழுங்கள். வெற்றி உறுதியானது என்று அறிந்து வாழுங்கள். இயேசு உங்களை இயேசு உங்களை நொறுங்கிய நாணலாகவோ புகையும் திரியாகவோ பலவீனமானவராகவோ மதிப்பற்றவராகவோ அருவருப்பானவராகவோ பார்க்கிறவராக அல்ல. ஆனால் அவர் உங்களை உடைக்கும்படியாகவோ அணைக்கும்படியாகவோ செயல்பட மாட்டார். உங்களை மீட்டெடுப்பார், வலுப்படுத்துவார், வெற்றிக்கு இட்டு செல்வார். உடைந்த செடியை கவனிக்கும் தோட்டக்காரரையோ முடமான ஆட்டுக்குட்டியோ சுமக்கும் மேய்ப்பரையோ கற்பனை செய்து பாருங்கள். இயேசு உங்களுடன் அப்படித்தான் மென்மையானவர், பொறுமையானவர், உங்கள் வளர்ச்சிக்கு உறுதியளிப்பவர். பலவீனமான பரிசுத்தவான்களே, இன்று இயேசுவிடம் வாருங்கள். அவருடைய இரக்கத்தை நம்புங்கள். அவருடைய வலிமையில் சார்ந்திருங்கள். அவர் உறுதி செய்த வெற்றியை எதிர்பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.